உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உள்ளதிலேயே ஐப்பசி மாதத்தில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை மகர ராசியில் தோன்றினால் அவனுக்கு என்னென்னலாம் நடக்கும், எப்படி எப்படியெல்லாம் நடக்கும். ஏன்னு கேட்டால், இந்த மகர ராசிக்குடைய சனி பகவான் தான் அந்த வீட்டில் போய் உச்சமடைகிறார். உச்சமடைகின்ற இடம் அது. அந்த இடத்துல யார் வரா? தகப்பனே வந்து அங்கே நீச்சமடைகிறார். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்கள். ஆகையினால மகர ராசி நேயர்கள் பொறுத்தவரையும் உங்கள்கிட்ட நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்ன என்றால், ரொம்ப உங்களை நீங்கள் அழுத்துக்கிறீங்க, மன அழுத்தத்தில் போட்டு உங்களை அப்படி உங்களை நீங்களே எப்படிங்க மதிப்பாங்க? நம்மளும் அதிகம் அடுத்தவங்களை மதிக்கிறது இல்லை. அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும்னா எப்படி மதிப்பாங்க? நீங்கள் அடுத்தவங்களை மதிங்கன்னா நான் போனால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அதனால் எனக்கு வந்து மனசு பாதிக்கும்னு ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு நீங்கள் போக மாட்டீங்க. அவங்க வந்தாலும் உடனே ஓடி போய் வாங்கன்னு கூப்பிட மாட்டீங்க. வர்றாங்க வரட்டும், அது நீங்கள் நினைக்கிறத உங்களுக்கு சரியாக இருக்கலாம், ஆனால் சமூக ரீதியாக அது சரியாக வரணும்ல. அந்த மகரம் தனியாக தரையா தெரியாது. நீங்கள் செய்கிற காரியத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, எது பேசுவீங்கன்னு தெரியாது. இந்த உங்கள்கிட்ட நீங்கள் திருந்தி கொள்ள வேண்டியது என்னவென்றால், பழைய கவனத்தையும் பழைய நபர்களுடைய மனோநிலையையும் பிறரை குற்றம் சுமத்துவதையும் மட்டும் நீங்கள் விட்டொழித்தால் நிச்சயமாக இந்த மகர ராசி நேயர்கள் ராஜா ராணியாக வாழ முடியும். ஆனால் உங்களால் முடியாது. ஏன் முடியாது? அந்த இடத்துல உங்களோட ஈகோ உங்களை சேர விடாது. அந்த ஈகோ சேர விடலன்றதுனால தான் சொல்லி சொல்லி பார்த்துட்டு குரு பகவானே அந்த இடத்துக்கு வந்து நீச்சமாக போயிடுறாரு. நீங்கள் எதாவது பண்ணி தொலைங்க அன்னு. அங்கே என்னன்னாக்க இதெல்லாம் ஒத்து வராது, நம்ம தான் லாய்க்கு போட்டு வரோம்னு சொல்லிட்டு செவ்வாய் அந்த வீட்டுக்கு வந்ததுன்னா உச்சமாயிடுவார். குரோதமானவன் அங்கே வந்து உச்சமாயிடுறான், சாந்தமானவன் அங்கே வந்து நீச்சமாக போயிடுறான். ஆகையினால யாரும் பழியை என் மீது போட்டுவிடக்கூடாதுன்னு ரொம்ப சாமர்த்தியமாக வாழக்கூடிய இந்த மகர ராசி நேயர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் கவனமாக இருங்கள்.
ஒத்தரம் கொடுக்க வேண்டி வரும், கை கால் வீங்க வேண்டியது வரும், கை கால் பிடிச்சிக்கும், அப்புறம் வந்து முதுகெல்லாம் அப்படியே முறிக்கிறது மாதிரி இருக்கும், உங்களுக்கு யாராவது போட்டு அம்மி விடணும் போல் இருக்கும். இது கை கால்லாம் ஏதாவது ஒன்று பண்ணும். கவனமாக இருங்க. ஏன்னு கேட்டால் எட்டாம் அதிபதியை உங்களுடைய தர்ம கர்மத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு நீச்சமாக போயிட்டான். நீச்சமாக போகிறதுனால நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்லாம் சொல்லுவாங்க. அது எது மாதிரி கிட்டிடும் அந்த ராஜயோகம்னா, இதுவரையும் சிலர், ஒரு சிலர் தான், எல்லோரும் இல்லை, பொய் சொல்லியே நடிச்சிட்டு வருவாங்க. அவங்க இப்போ மாட்டிக்குவாங்க. பொய் சொல்ல தெரியாமலே சில பேர் நடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இப்போ இப்போ தான் புலப்படும், ஓ இந்த இடத்துலலாம் நம்ம இப்படி பேசியிருந்துருக்கலாம், இது மாதிரி பேசாத விட்டுட்டோம், இது மாதிரி பேசணும். ஆகையினால் வண்டி வாகனத்தில் போகாதீங்க, போனால் ஏதேனும் பிரச்சனை வந்தே தீரும். அந்த சனி பகவானுக்கு எட்டாம் இடத்துல இருந்த சூரியன் செவ்வாயும் இருக்காருங்க, ஆறுக்கு உடையவன் சனி பகவானுக்கு. இந்த ராசிக்கு எட்டுக்கு உடையவன் அந்த இடத்துலேருந்து வந்து பத்தில் இருந்தாலும் கூட ரொம்ப பக்குவமாக இருப்பான். பக்குவமாக இருக்கணும் நீங்கள், இல்லாட்டினா முட்டியை அடித்து கிழிச்சு எறிஞ்சிரும். ரொம்ப கவனமாக இருங்க. நான் ஏன் இப்படி உங்களுக்கு எச்சரிக்கிற சூழ்நிலையில் சொல்கிறேன்னா, நிச்சயமாக இதுவரையும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைன்றது ஒரு வகையானது. இது வயசுக்கு ஏற்றது மாதிரி மாறும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. நீங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கு பிறகு உள்ளது போலவும் மாறும், அது நீங்கள் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் பொதுப்படையாக கை காலில் ஒரு கீறல் விழாதை இருக்கவே இருக்காது. முகத்தில் மூஞ்சியில் ஏதாவது ஒரு சாரோ ஏதோ ஒன்று அடித்து கண்ணில் பாதிப்பை உண்டு பண்ணும். ஒரு ஆப்ரேஷன் இல்லை கண் டெஸ்ட்டு இல்லை வந்து பல்லு டெஸ்ட்டு பண்ணுறது, இது மாதிரி நிறைய இருக்கும். முடி உதிரும். உங்களுக்கு வந்து எதெல்லாம் இப்போது இயற்கையாக உள்ள பொருள்கள்லேயே சில நிலையான பொருள்லாம் உங்கள் கையை விட்டு போகும். இதெல்லாம் இதுக்கு தான் இந்த இடத்துல தான் ஒரு வேண்டுதல் வச்சு விட்ருவாங்க. வேண்டுதல் வச்சு விட்டு அதன் பிரகாரம் கோவில் குளங்கள் போகிறது வர்றது அது மாதிரி செய்வாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் சிறு வயசுலேயே உடம்பு முடியாத படுத்துருவீங்க. அது ஏன்னு கேட்டால் எப்பொழுதுமே இந்த கோச்சார பலனில் ஒரு ரகசியம் ஒன்று இருக்குங்க. அதாவது இதுவரையும் அப்படியே தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இதுவும் வந்து சேர்ந்து என்ன பண்ணிடும்னா பொசுக்குன்னு ஒரு சின்ன கால் நொடிச்சு தாங்க விடும். அது ஆஸ்பத்திரி செலவுக்கு நேராக இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்படியெல்லாம் நுட்பமான விஷயங்களை உணர்ந்து உணர்த்தி மக்களை பாதுகாப்பதற்காக இந்த கோச்சார பலன் உங்களோடு வந்து வெளிப்படையாக காட்டுவதை இந்த ஆன்மீக அருள் சேனலானது உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லி வருகிறது. அதை கேட்டுணர்ந்து சரியான வழியில் தங்களை வகுத்து கொண்டு செயல்படுவீர்களானால் நீங்கள் சிறப்பாக வாழ்வீர்கள் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.